டேடி வந்தால் மட்டும்தான் எழுந்து வருவார், ரியாக்ட் பண்ணுவார். காலையில் நான் ஸ்கூல் போய் வரேன், பெட்லேயே படுத்துக்கிறான், கொஞ்சம் ரியாக்ஷன் பண்ணாமல். அப்பா வந்தால் மட்டும்தான் எல்லா ஆக்டிவிட்டீஸும் பண்ணுவார் இவர். சாமி, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு அவர் வேலை. ஏன் டேடி, நான் தான் என்னோடய டியூட்டி செஞ்சு முடிச்சிட்டேன்ல, அப்புறம் என்னை விட வேண்டியது தானே.
என்ன என்ன சேரு டடைங் டடைங்.
இதுதான் டேடி உங்ககிட்ட பிடிக்காது. இந்த ஊத்துற பழக்கத்தை மட்டும் கொஞ்சம் நிறுத்துங்களேன், எனக்கு பிடிக்கல. அப்பா கம்முன்னு இருப்பா, அவனுக்கு எது பிடிக்காதோ அதான் செய்வே நீ. பாவம். சீக்கிரம் வேணா டேடி.
முத்தா கொடு.
முத்தா குத்துற அப்பாவுக்கு. உம்மா குத்துரு, உம்மா குத்துரு, உம்மா குத்துரு சாமி. நீ காது ஊதுறியான், ஊதாம தான் தானே கொடுப்பான்.
கோவம் வந்துச்சே, கோவம் வந்துச்சே.
ஏன்?
வந்துச்சே.
எதுக்கு?
கோவம் வந்துச்சே. ஊதிக்கோ. அப்போ ஊதிக்கிறேன் ஒரே ஒரு முறை என்ன? சரியா? அப்போ ஒரு முறை, ஒரே ஒரு முறை காது மட்டும் காமின்னா.
சொன்னா மட்டும் கேட்கவா போறீங்க? கம் போப்பா, அவன் குடிக்கிறான்.
தூங்கலாமா?
பெரிய அன்பு தொல்லையாக்குது பாவம்.
பாட்டியா?
ஆ.
அந்த பையாண்டு, நான் தான் அந்த பையாண்டு. மூஞ்சி முகர கட்டியம்மா. பொடிக்கு பயல சிக்குமாடா? என்னடா பையா?
என்ன இந்த மம்மி எப்போ பாரு டேடி நம்மளை கொஞ்சம் போதெல்லாம் செல்ல தூக்கி வச்சுக்கிறாங்க. வச்சுக்கலாம். அப்போ நேற்று நம்ம குளிச்சோம்ல அப்பம்மா, நேற்று வீடியோ எடுக்கவே ஆல்ரெடி சாமி. ஒருத்தங்க வீடியோ எடுத்து கொஞ்சம் போடுங்க, தம்பி ராக்கி குளிச்சானா சொன்னாங்க. யாருமே வீடியோ எடுக்க ஆள் இல்லை. ஏ சாமி.
எத்தாதடா.
காலில் எதுவும் அப்பா கீறாராம்.
அப்பா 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 நோண்டி விட்றேன். அப்படி இல்லடி, தாண்டி சாரிண்ணா. சரியா?
விட்டுருப்பா. அப்பயும் அவனுக்கு திருப்தி இல்லை, திருப்தி இல்லை அவனுக்கு.
அப்படி இல்லை தாங்க. அந்த
அவனுக்கு எங்கே அரிக்குதோ அவனுக்கு தான் தெரியும். உனக்கு என்ன தெரியும்?
இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாருமா, இங்கே பாருமா, இங்கே பாரு.
ஆஹா,
ஆ, இங்கே தான் அரிக்குது போல் புள்ளிக்கு. தெரியல தங்க புள்ளிக்கியா? அப்பாவுக்கு இங்கே அரிக்கல தங்கம், சரியா? உனக்கு தான் இங்கே அரிக்குது.
நீ சொரியல, அவர் சொரிறாராம் அவர் காலால். அதான் அந்த கால் அப்படி ஆடுது. அவனுக்கு அவன் சொரிஞ்ச மாதிரி ஒரு ஃபீலு பாரு.
ம்.
அட என்ன சொரிஞ்சிங்களா போப்பா.
பட்டு காது வலிக்கல உனக்கு? வேணாம் தங்கம்.
காது சுத்தமாக தான் இருக்குது, ஏன் கிரிக்கிறான்னு தெரியல. உடுப்பா அவனை பொம்மை மாதிரி தூக்கி வச்சுக்கிற பிள்ளைய. ஓ தப்பிச்சேன்டா சாமி.
ம், வா சாப்பிடலாம் வா. நான் போகிறேன் அப்பா விட்டு.
அப்படியே மூக்குல விட்டுரு.
ஏன்
இதுவே
கொஞ்சம் சாப்பிடு தங்கம்.
நான் இப்போ சாப்பிட வைக்கிறேன் பாருங்க. அதை காட்டுங்க. அதை நீங்கள் சாப்பிட மாட்டீங்களா?
இப்போ ராக்கியோட ஃபுட்டு,
இப்போ இதுக்கப்புறம் சாப்பிட மாட்டீங்களா?
ம்
ராக்கியோட தீனி
இப்போ கொடுங்க.
ஸ்நாக்ஸ், ராக்கியோட ஸ்நாக்ஸு.
ம்.
என்னடா அது என்னடா வாசனை அடிக்குது?
என்னது ஏதோ வாசனை அடிக்குது. இந்தாடி
திருடியே
வாசனை இருக்கு, ஆளை காணோம். இதை வச்சிடலாம், வச்சிடலாம்.
இந்த இந்த பாரு, தோ பாரு, தோ பாரு, தோ பாரு, இங்கே பாருங்க பாரு,
இன்னும் வாசனை அடிக்குது.
இதை பாரு.
இதோ பாரு, இதை பாரு, நீ பாரு, மோந்து பாரு. ம் ம்.
இரு இரு, உன்னை இன்னும் புரியல.
இதோ பாரு அப்பா கிட்ட.
இவ எப்பவுமே அப்படிதான் கண்ணுக்கு இந்த மோந்து பாரு, மோந்து பாரு.
இந்த இந்த ஆ
இனிமே கண்ணு முன்னாடி வைக்கணும் அவனுக்கு.
ம்.
ஆ, நீங்க வச்சுட்டேன்.
இந்த வேற. ஆ இந்தா.
சரி சரி, இந்த வச்சுக்கோ, வச்சுக்கோ, வச்சுக்கோ.
ஏன் வெக்கப்படுற?
நாக்கப்பாரு,
சரி, எனக்கு வெக்கமா வந்து, இவளுக்கு வந்து வெக்கமா இருக்கு, வெக்கமா இருக்கான்.
அவன் வரல, அவன் வரல, தம்பி வரல வா, தம்பி வரல வா, இந்த தம்பி வரல. சரி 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 சரி, தம்பி வரலடி, சாப்பிட்ற.
பழத்துல கலந்தா பிடிக்கலையோ?
ம்.
அந்த அளவுக்கு பிக்கி ஈட்டரா இருக்கக்கூடாது.
பழம் வாசனையோடு சேர்ந்து இருந்தால் அவளுக்கு பிடிக்காதுல்ல.
என்னையே பாக்குற?
என்னடி வேலை பண்ணி வச்சிருக்க, பழத்தில் போய் வச்சிருக்க.
சரி.
அறிவு இல்லை அடி உனக்கு. சரி சாப்பிடு,
ஆ அப்படி கொடுத்தா திம்போம், பழத்தில் போய் வைக்கிற.
ஆ, நல்லாக்கே.
நான் இப்போ நல்லா இருக்குவார். பழத்தில் போய் வைக்கிற அறிவா எனக்கு.
அவ்வளோதான்.
அவ்வளோதானா?
என்னது இது? தொண்டை தண்ணிக்கே பத்தல.
அதான்
என்ன எடுத்துட்டு வா, டஸ்ட்பினில்
நுனி நாக்கே பத்தலை.
இரு, நான்
போ, டஸ்ட்பினில் போடு.
ஏ இன்னொன்று குர்ரி,
பாடிங்க
என் கையில பிடிச்சிட்டேன்.
இன்னொன்று குர்ரி.
இரு அக்கா, எட்டு வரா வந்து சாப்பிடலாம். அப்பா தரேன் இரு. வச்சோன்னு சொல்லு. அப்படிங்க என்ன சரி, இந்தா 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 இந்தா.
இந்த பாரு, இருக்கணும் அவன்.
ம், கோச்சிக்காத ரோச பரம்பரைய.
அவனுக்கு கொஞ்சம் கண்ணு தெரியாது.
ஏமா சத்தமே காணோம், கடுக்கு முடுக்குன்ட்டு. இவ்வளோ காக்கான்னு தெரியாது.
நமுத்து போச்சோ? நமுத்து போச்சோ?
அம்மா எடுத்துகிட்டு வர சொல்கிறேன். இந்த இந்த இதை வந்துச்சு பாரு.
சாப்பாடு இருக்கிற வரைக்கும் நல்ல புள்ளையா இருப்பா.
இந்த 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 சரி, ஏற்பட்டு இதில் கருவாடு போடுறாங்களா?
இல்லை இல்லை, சிக்கன் அது.
சிலிஸ்மா.
ட்ரை டீஹைட்ரேட்டட் சிக்கன்
அவளுக்கு இந்த மாதிரி க்ரன்ச்சி ஆகிற பொருள் ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம்.
மொறு மொறு தோசை,
முறுக்கு,
தோசை.
முறுக்கு, சிப்ஸு, உருளைக்கிழங்கு சிப்ஸு, வீல் சிப்ஸு,
ஆமாம்.
குச்சி சிப்ஸு.
அதெல்லாம் திம்பா.
கிளம்பு.
அப்படியே இது போயிட்டா.